சாதாரணமா வளர்ந்த கட்சியா இது? துப்பாக்கி சூட்டுக்கே துணிஞ்சு நின்ன கூட்டமடா. சாவையே சல்யூட் அடிக்க வச்ச சங்கம் வளர்த்த கட்சிடா. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார சலசலப்பை ஏற்படுத்திடலான்னு திமுக கார தீவிரமா வேலை செய்யறான். திமுக காரன் பண்ற அட்டூழியத்தை எல்லாம் மறைச்சு ஒழிச்சுட்டு திமுக கைகூலி செய்தி சேனல்கள் வழியா பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார பிளவு, பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார விரிசல்னு செய்தி போட வைக்கிறான். கோடி கோடியா கொட்டி இறைச்சி இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்யறதை விட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை வலுவிழக்க வைக்க சுலபமான வழி வாங்கிட்டே இருக்கேடா, ஏன் அதை செய்ய மாட்டேன்ற? இந்த இயக்கம் எதற்காக தோன்றுவிக்கப்பட்டது? அனைத்து சமுதாய மக்களுக்கான அடிப்படை உரிமைக்காக, சாமானியனுக்கும் சம உரிமைக்காக தோற்றுவிக்கப்பட்டது. அதற்கான தேவை இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும், இந்த மண்ணில் சாராயம் ஒரு சொட்டு சாராயம் இல்லாமல் அழிக்கப்படுகின்ற வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை எவராலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன் இதே திமுக நாளைக்கே அறிவிக்கட்டுமே, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அமலுக்கு வருது, மூன்று கோடி மக்களுடைய உரிமை நிலைநாட்டப்பட்டுச்சுன்னு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கட்டுமே திமுக. முழு மதுவிலக்கை அமல்படுத்துறோம், ஒரு சொட்டு சாராயம் தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு அமல்படுத்தட்டுமே திமுக. இயற்கைக்கு எதிராக எந்த ஒரு செயலிலும் திமுக இறங்காதுன்னு அறிவிக்கட்டுமே திமுக. வந்தவன் போனவனெல்லாம் ஆள விட்டது போதும், திமுக இருக்கக்கூடிய ஒரே தமிழனையே அரியணையில் அமர்த்துவோம்னு அறிவிக்கட்டுமே திமுக. இதையெல்லாம் செஞ்சாலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேவை இந்த மண்ணில் குறைஞ்சிடுமே. ஏன் அதையெல்லாம் செய்ய மாட்டேன்ற? இதையெல்லாம் செய்ய வைப்பதற்காகத்தான் என்ன எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கரங்களை லட்சோப லட்ச இளைஞர்கள் இறுக பற்றிக்கிட்டு இருக்கிறார்.